சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர்தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்றைக்கி ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட் கேப் இது மூன்றும் நாளைக்கு ஆல் டைம் ஹையை டச் பண்ணும்போது என்னெல்லாம் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அங்கே கால் ஆப்ஷன் பை பண்ணணுமா, புட் ஆப்ஷன் பை பண்ணணுமா, கால் ஆப்ஷன் பை பண்ணுவதற்குண்டான சான்சஸ் என்னென்ன, புட் ஆப்ஷன் பை பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாகவே வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் வந்து என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித்தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். இது ஒரு எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. ஸோ விருப்பப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டி பார்க்குறப்போ ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங்கை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ஃப்ளாட்டான ஓப்பனிங்னா இப்போ 21,710 வந்து க்ளோஸ் ஆகியிருக்காங்க. அப்போது 21,710 வந்து ஓப்பன் ஆகுமா அப்படின்ட்டு நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு 20 பாயிண்ட்டுகள் பாசிட்டிவாகவோ அல்லது 20 பாயிண்ட்டுகள் நெகட்டிவாகவோ ஓப்பன் ஆகிறத தான் நம்ம வந்து பெரிய அளவுக்கு கேப் அப்பும் இல்லை, பெரிய அளவுக்கு கேப் டவுனும் இல்லை, மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட்டான ரேஞ்சுக்குள்ளே வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஃப்ளாட்டான மார்க்கெட் ஓப்பனிங் வந்து கொடுக்குது, அப்சைடு வந்து போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்னெல்லாம் பிளானாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,750 அப்படின்றது தான் என்னுடைய பிரேக் அவுட் லெவல். சரிங்களா? ஸோ இந்த 21,750 எப்பொழுது பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்பொழுது தான் நான் வந்து கால் ஆப்ஷன் பை பண்ண போகிறேன். சரிங்களா? 21,750 மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணும்போது 21,780 ஃபஸ்ட் டார்கெட், 21,800 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட். ஸோ இந்த டார்கெட்டோட நான் வந்து எக்ஸிட் பண்ணிக்க போகிறேன் கால் ஆப்ஷன் எண்ட். ஓகேங்களா? ஓகே, ஏன் அதுக்கு மேலே போக மாட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 21,800லிருந்து 840 வரை இருக்கக்கூடிய ஜோன் அப்படின்றது ஒரு ஆல் டைம் ஹையாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த 21,800லிருந்து 840 அப்படின்ற ஜோனுக்குள்ளே மார்க்கெட் என்ட்ரி ஆன பிறகு வெயிட் பண்ண போகிறேன். எதற்காக வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ரிவர்சல் பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகுதா, எம் பேட்டர்னோ, ட்ரிபிள் டாப் பேட்டர்னோ, ஒரு வெஜ் பேட்டர்னோ, ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னோ, ஒரு ரவுண்ட் டாப் பேட்டர்னோ, ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஏதாவது க்ரியேட் ஆகுதா அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப தெளிவாக ரொம்ப நிதானமாக கூர்ந்து கவனிக்க போகிறோம். ஸோ இங்கே புட் ஆப்ஷன் பேட்டர்ன்ஸ் வந்து கிடைக்குது அப்படின்றப்போ நான் வந்து Put option. சரிங்களா? ரிவர்சல் பேட்டர்ன்ஸ் வந்து கிடைக்குது அப்படின்றப்போ புட் ஆப்ஷன் சைட் போக போகிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோன் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் க்ரியேட் ஆன ஒரு ஜோனாக வந்து இருக்குது. ஸோ இங்கே இருந்து மார்க்கெட் நல்ல ஸ்ட்ராங்காக வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ இங்கே நான் புட் ஆப்ஷன் பை பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஸ்டாப் லாஸ் அப்படின்றது ரொம்ப குறைவாகவும் டார்கெட் அப்படின்றது ரொம்ப நல்ல டார்கெட்டும் வந்து கிடைக்கும். 21,800 அந்த ஜோனில் ஒரு பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆகி மார்க்கெட் டவுன் சைடு வராங்க அப்படின்றப்போ ஃபஸ்ட் டார்கெட் 21,750, ரெண்டாவது டார்கெட் 21,725, மூன்றாவது டார்கெட் அதிகபட்சம் 21,700 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஓகே. இப்போ மார்க்கெட் இந்த இடத்துல வந்து பேட்டர்ன்லாம் எதுவும் கிரியேட் ஆகலை. 21,840, அதாவது ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கே தான் நான் வால்யூமை கவனிக்க போகிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ப்ரீவியஸாக எனக்கு எந்த வித டேட்டாவும் இல்லை. ஏன்னா இதுதான் ஆல் டைம் ஹை. சரியாக வந்து புரிஞ்சுக்கிங்க, இது ஆல் டைம் ஹை. இந்த ஹையை மார்க்கெட்டு இப்போது முன்னாடி ஒரு டைம் டச் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு மேலே ட்ரேட் வந்து பண்ண போகிறாங்கன்னா ப்ரீவியஸாக சப்போர்ட் எது, ரெசிஸ்டன்ஸ் எது, எங்கே ரிஜெக்ஷன் எடுத்திருக்காங்க, எங்கே ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கு, எங்கே ஸ்ட்ராங்கான சப்ளை இருக்குது, எங்கே ஸ்ட்ராங்கான டிமாண்ட் இருக்குது அப்படின்ட்டு எந்த வித விஷயங்களும் நமக்கு டேட்டா எதுவுமே வந்து கிடையாது. சரிங்களா? ஒரு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடருக்கு இந்த டேட்டாஸ் அப்படின்றது தான் ரொம்ப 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 முக்கியம். அப்படி பார்க்குறப்போ அந்த மாதிரி எந்த வித டேட்டாவும் இல்லையே, இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்யூமை பொறுத்து என்ட்ரி எடுக்க போகிறோம். சரிங்களா? கால் ஆப்ஷன் சைட் போகணும் அப்படின்னா க்ரீன் வால்யூம் வந்து அதிகமாக இருக்கும், அதாவது பையர்ஸோடைய வால்யூம் அதிகமாக இருக்கும். வால்யூமை எதற்காக இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நான் வந்து பிலீவ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்யூம் அப்படின்றது தான் மார்க்கெட்டோடைய மொமெண்டத்தை அதிகரிக்கும். ஸோ மொமெண்டம் அதிகரிக்கும் போது தான் ஆப்ஷனில் வொலட்டைல் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். வொலட்டைல் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும்போது தான் ஆப்ஷன் பையருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நல்ல ஸ்ட்ராங்கான மொமெண்டம். சரிங்களா? நம்மளுடைய ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நல்ல ஸ்ட்ராங்கான அப்வேர்டோ அல்லது டவுன்வேர்டோ மொமெண்டம் வந்து கொடுக்கும். ஸோ அப்படி மொமெண்டம் வந்து கொடுக்குது அப்படின்னா தான் நம்ம ப்ராஃபிட்டாக வந்து மாற முடியும். ஸோ இங்கே ஆரம்ப புள்ளி எது? வால்யூம். ஸோ இங்கே வால்யூம் க்ரியேட் ஆகிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து அப்சைட் போக போகிறோம். 21,840 அப்படின்ற புள்ளிக்கு மேலே மார்க்கெட் நல்ல வால்யூம் கொடுக்கும்போது 21,880, 21,900 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? அதிகபட்சமாக. ஓகேவா? மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இந்த 21,840 பிரேக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா அதிகபட்சமாக 21,900 வரைக்கும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது. சரிங்களா? இப்போ டவுன்வர்ட் வருது அப்படின்னா அங்கே என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 21,660லிருந்து 21,640. சரிங்களா? ஸோ இந்த ஜோனில் வந்து வெயிட் பண்ண போகிறோம். இது விசேப் ரெக்கவரி வந்து நடந்திருக்கு. இங்கே வந்து ஒரு டைம் டச் பண்ணுறாங்க, இங்கேருந்து ஸ்ட்ராங்காக மார்க்கெட் வந்து ரெக்கவரி ஆகிருக்கு. ஸோ இங்கே இருந்து ஸ்ட்ராங்காக மார்க்கெட் வந்து எகெயின் ரிவர்சல் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப 21,640லிருந்து 21,660 வரை இருக்கக்கூடிய ஜோனுக்குள்ளே நமக்கு W pattern, triple bottom pattern, சரிங்களா? Inverted head and shoulder pattern, ஒரு சேனல் பேட்டர்ன், இந்த மாதிரி ஏதாவது பேட்டர்ன் வந்து க்ரியேட் ஆகலாம். ஒரு கப் அண்ட் ஹேண்டில், இந்த மாதிரி ஏதாவது பேட்டர்ன்ஸ் வந்து க்ரியேட் ஆகிறப்போ நான் வந்து என்ட்ரி எடுத்துக்கிறேன். சரிங்களா? 21,640லேருந்து 660 இந்த ஜோனுக்குள்ளே பேட்டர்னுடன் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுதுன்னு வைங்களேன். 21,680 ஃபஸ்ட் டார்கெட், 21,700 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட். இந்த 21,700 அப்படின்ற லெவலை தாண்டி 21,750 வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? Okay, done. இப்போது எப்பொழுது நம்ம வந்து புட் ஆப்ஷன் இங்கே வந்து போக போகிறோம்? மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி டவுன் சைடு வராங்க அப்படின்னா எப்போ நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைடு போக போகிறோம்? 21,640. ஸோ 21,640 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போ பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக நம்ம வந்து டவுன் சைட் போக போகிறோம். 21,640 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 21,600 அப்படின்றது ஒரு நல்ல டார்கெட்டாக இருக்கும். 21,600 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா 21,560 வரைக்கும் வரலாம். 21,560 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 520, அதிகபட்சம் 21,500 வரைக்கும் வரலாம். சரிங்களா? ஸோ இது நமக்கு புட் ஆப்ஷனுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்கக்கூடியது இந்த 21,640. அடுத்து நம்ம மிட் கேப்பை வந்து எடுத்துருக்கோம். நாளை ஹீரோ யார்? மிட் கேப் தான். ஸோ நாளைக்கு மிட் கேப் எக்ஸ்பைரி இருப்பதனால இதில் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்ப நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுதுன்னு வைங்களேன். இப்படி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகக்கூடிய மார்க்கெட் 10,580லிருந்து 10,600 வரை அடைவதற்கு வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ண போகிறேன். சரிங்களா? ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இன்கேஸ் மார்க்கெட் ரைஸ் ஆகுறாங்க அப்படின்னா இந்த ஜோனை அடைகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ண போகிறேன். இந்த 10,580லிருந்து 10,600 வரை இருக்கக்கூடிய ஜோனில் பேட்டர்ன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும் வரை வெயிட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அப்படி பேட்டர்ன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்றப்போ மார்க்கெட் வந்து டவுன் சைட். என்ன பேட்டர்ன்? புட் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய பேட்டர்ன். புட் ஆப்ஷன் எப்போல்லாம் வந்து பை பண்ணுவீங்க? ஒரு டபுள் டாப் பேட்டர்ன், ஒரு ட்ரிபிள் டாப் பேட்டர்ன், ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன், அல்லது ஒரு சேனல் பேட்டர்ன், ஒரு ரவுண்ட் டாப் பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் உருவாகும் போது நம்ம வந்து புட் ஆப்ஷன் பை பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்ஸுக்காக வந்து வெயிட் பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் உருவாகும் போது நம்ம அங்கேருந்து டவுன் சைடு வந்து வரப்போகிறோம். இங்கேருந்து நான் வந்து புட் ஆப்ஷன் வந்து வரப்போகிறேன். ஸோ அப்படி பேட்டர்ன்ஸ் உருவாகும் போது நம்மளுடைய டார்கெட் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஸ்விங்கை நான் வந்து அனலைசிஸ் பண்ணும்போது 10,600லிருந்து மார்க்கெட் குறைந்தபட்சம் 10,520 வரை விழுந்திருக்கு. 10,520 வரை விழுந்துருச்சா? அடுத்து இந்த 10,590லிருந்து 600 வரை இருக்கக்கூடிய ஜோனை மார்க்கெட் டச் பண்ண உடனே எகைன் 10,500 வரை விழுந்திருக்கு. ஸோ இந்த ஜோனை டச் பண்ணும்போது மார்க்கெட் குறைந்தபட்சம் 100 புள்ளிகள் விழுந்திருக்கு. சரிங்களா? ஸோ அப்படி அதிகபட்சம் 100 புள்ளிகள் விழுந்திருக்கக்கூடிய ஸ்விங்காக இருந்தாலும் நான் வந்து டார்கெட் வந்து குறைஞ்சி வச்சுக்கிறேன். 10,550 ஃபஸ்ட் டார்கெட் 50 புள்ளிகள். 10,550 பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா 10,530, 10,500 வரைக்கும் அதிகபட்சம் போக போகிறோம். சரிங்களா? இந்த ஜோனை நெருங்கிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து புட் ஆப்ஷன் வந்து போக போகிறோம். இப்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், என்ன ஆல் டைம் ஹையை ரீச் பண்ண உடனே நீங்கள் வந்து புட் ஆப்ஷனுக்கு தான் அதிக முக்கியத்துவம் தரீங்க, கால் ஆப்ஷனுக்கு அதிக முக்கியத்துவம் தரலை ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் ஆப்ஷன் சைட் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னென்னா, இது இந்த ஆல் டைம் ஹை அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுலையே இது வரைக்கும் மார்க்கெட்டில் இருந்ததுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் டைம் ஹை மட்டும்தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிட் கேப்பில் இருக்கக்கூடிய இதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ், ரொம்ப அதிக உயரம் அப்படின்றது இந்த 10,600. இதை தாண்டி மார்க்கெட் இன்னும் போகலை அப்படின்றப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் எப்பொழுது மீண்டும் தொடுகிறதோ இரண்டாவது முறை அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸை உருவாக்கிய மார்க்கெட் இரண்டாவது முறையாக அதை பிரேக் அவுட் செய்யும் வாய்ப்புகள் குறைவு. மூன்றாவது அல்லது நான்காவது முறையில் பிரேக் அவுட் செய்வதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இங்கே இரண்டாவது முறை தான் மார்க்கெட் போய் டச் பண்ணுது. ஸோ அப்படி ரெண்டாவது முறையிலே மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணும் அப்படின்ட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸோ அதுதான் வந்து இருக்கக்கூடிய மேஜரான ரீசன். சரிங்களா? ஓகே. இப்போ இன்கேஸ் 10,600 அப்படின்ற லெவலுக்கு மேலே மார்க்கெட் நல்ல ஸ்ட்ராங்காக சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படின்னா 10,640, 10,660, அதிகபட்சமாக 10,700 வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி டவுன் சைடு வந்து வராங்க. இங்கே நான் என்னுடைய பிளான் எங்கே வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிளானே 10,520லேருந்து 10,500 வரை இருக்கக்கூடிய ஜோன் அப்படின்றது ஒரு we shape recovery ஜோனாக இருக்குது. அதாவது ஸ்ட்ராங்கான பையிங் ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஜோனாக வந்து இருக்குது. ஸோ அப்போது இந்த ஜோனுக்குள்ளே கால் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகிறப்போ நம்ம வந்து கால் ஆப்ஷன் சைட் போகலாம். அதாவது டபிள்யூ பேட்டர்னாக இருக்கலாம், ட்ரிபிள் பாட்டம் பேட்டர்னாக இருக்கலாம், இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஏதாவது உருவாகிறப்போ நான் வந்து கால் ஆப்ஷன் சைட் போக போகிறேன். இந்த ஜோனில் இருந்து என்னுடைய ஃபஸ்ட் டார்கெட் அப்படின்றது 10,580, சாரி 10,550, 10,580 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? சரி, ஓகே. எப்பொழுது புட் ஆப்ஷனுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாம் வந்து போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகக்கூடிய மார்க்கெட் 10,500 அப்படின்ற புள்ளிக்கு பிலோவாக சஸ்டெயின் ஆகணும். சஸ்டெயின்னா என்னன்னு சொல்லியிருக்கோம். 10,500 அப்படின்ற ஒரு லெவலை குறிப்பிட்டோம் அப்படின்னா அந்த லெவலுக்கு பிலோவாக ரியல் பாடிஸில் அட்லீஸ்ட் வந்து 15 மினிட்ஸாவது கேண்டில்ஸ் வந்து ட்ரேடு வந்து நடந்திருக்கணும். அப்படி வந்து ட்ரேடு வந்து நடக்கிற பட்சத்தில் மட்டும்தான் நான் வந்து என்ட்ரி எடுத்துக்க போகிறேன். ஸோ நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு செல்லிங்காக இருக்கும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். 10,460 ஃபஸ்ட் டார்கெட், 10,440 ரெண்டாவது டார்கெட், 10,420 மூணாவது டார்கெட், 10,400 வரைக்கும் அதிகபட்சம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்து நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை பேங்க் நிஃப்டியில் பார்க்க போகிறோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை ப்ரிடிக்ஷன் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் பொறுமைகளை சோதிக்கக்கூடிய ஒரு ப்ரிடிக்ஷனாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து லைவ் மார்க்கெட் கிடையாது. முன்கூட்டி மார்க்கெட் முடிஞ்ச மார்க்கெட்டை வச்சு நம்ம ஒரு சில தரவுகளை வச்சு தான் வந்து ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம். அப்படி பார்க்குறப்போ எனக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை தான் நான் உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? ஸோ அதை வந்து புரிஞ்சுப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். மார்க்கெட் நாளைக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன். அப்படி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இங்கே 48,090 அப்படின்ட்டு வச்சுருக்கேன். அப்படி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி அப்சைடு வந்து போகிறாங்க அப்படின்றப்போ 48,240 அப்படின்றத நான் வந்து ஒரு புட் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய ஒரு லெவலாக வந்து பார்க்குறேன். இங்கேயே பை பண்ண போகிறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே கிடையாது. இப்போ பாருங்கள், சரியா இங்கேருந்து ஒரு டாப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது. இந்த 48,240 மறுபடியும் தொட்டு விட்டு மறுபடி இந்த பேட்டர்னை உருவாக்கும். சரிங்களா? ஒரு எம் பேட்டர்னை வந்து க்ரியேட் பண்ணிருச்சா? ஸோ அப்படி எம் பேட்டர்னை க்ரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து ஒரு புட் ஆப்ஷன் பை பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ என்னுடைய டார்கெட் அப்படின்றது 47,880 வந்து இருக்க போகுது. சரிங்களா? இது புட் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்பர் 1. எதனால் இவ்வளவு சின்னதுலே? ஏன்னா முன்கூட்டி நிஃப்டி மிட் கேப்பில் பார்க்குறப்பெல்லாம் நல்ல ஒரு ஜோனை வந்து கொடுத்தீங்க. அந்த ஜோனை போய் ரீச் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி அங்கே பேட்டர்ன் க்ரியேட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி புட் ஆப்ஷனும் கால் ஆப்ஷனும் போவோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த 48,250 மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிச்சு அப்படின்னு வைங்களேன், அடுத்த டார்கெட் 48,350. அந்த 48,350 பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னு வைங்களேன், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட் 48,400. அந்த 48,400 பிரேக் அவுட் பண்ணிச்சு அப்படின்னு வைங்களேன், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட் 48,500 இருக்கும். சரிங்களா? 48,500 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிச்சு அப்படின்னா 48,600. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன டார்கெட் சைடு நான் வந்து போகாததற்கு காரணம், இதெல்லாம் சின்ன டார்கெட் அப்படின்றது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த டார்கெட் எல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான ரிவர்சலே வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? இந்த டார்கெட்டில் எல்லாமே நல்ல ஸ்ட்ராங்காக மார்க்கெட் வந்து ஃபால் வந்து நடந்திருக்கு. அப்படி பார்க்குறப்போ நம்ம இங்கே ஒரு குறைவான அளவுக்கு ப்ராஃபிட்டுக்காக அதிக ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். சரிங்களா? கால் ஆப்ஷன் சைட் மார்க்கெட் நாளைக்கு மேபி வால்யூம் வந்து கிரியேட் ஆகிறப்போ இந்த லெவல்ஸ் எல்லாம் வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு போனோம். ஆனால் ப்ரிடிக்ஷன் வைஸாக நான் வந்து அதை கொடுத்துட்டேன் அப்படின்னா என்னையும் ஒரு 1000 பேர் வந்து பார்க்குறீங்க, ஒரு 100 200ஆவது ஃபாலோ பண்ணுவீங்க. அப்படி 200 100 பேர் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்து விடக்கூடாது என்பதற்காக தான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். இந்த டார்கெட்ஸில் எல்லாம் மார்க்கெட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ரிவர்சல் ஆகிருக்கு. அதனால தான் திங்கட்கிழமை ப்ரிடிக்ஷன் அப்படின்றது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமாக எனக்கு வந்திருக்கு. அப்போது என்னுடைய ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48,200லிருந்து 48,400 வரை இருக்கக்கூடிய ஜோன் தான் எனக்கு மிகச்சிறந்த நல்லதொரு வாய்ப்பாக வந்து இருக்குது. எப்பொழுது இந்த ஜோனை வந்து மார்க்கெட்குள்ளே போகிறாங்க, இந்த 48,400 அப்படின்ற லெவலை தாண்டி போகிறாங்க அப்படின்னா 48,500 48,600 வரைக்கும் போகலாம். இந்த 48,400லிருந்து 48,600 வரை இருக்கக்கூடிய ஜோனில் நான் ரொம்ப ரொம்ப நிதானமாக வந்து வெயிட் பண்ணுறேன். இது திங்கக்கிழமை நடக்கலாம், திங்கக்கிழமை நடக்க முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை கூட வந்து நடக்கலாம். பட் இது வந்து நடந்தே தீரும். எப்பொழுது 48,400லிருந்து 48,600 வரை இருக்கக்கூடிய ஜோனுக்குள்ளே மார்க்கெட் ஒரு பேட்டர்னை கிரியேட் பண்ணி அங்கே இருந்து நமக்கு வந்து புட் ஆப்ஷன் வாய்ப்பை வந்து தருகிறதோ, புட் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் என்ன, பேட்டர்ன்ஸ் தான். ஸோ அப்படி பேட்டர்ன் கிரியேட் பண்ணி நமக்கு வந்து வாய்ப்பை கொடுக்குறப்போ நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் போக போகிறோம். 48,400 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னாக்க அதிகபட்சமாக 48,000, சரிங்களா? அதிகபட்சமாக 48,400லிருந்து குறைந்த டார்கெட்டே வந்து கொடுத்துட்றேன். 48,250 ஃபஸ்ட் டார்கெட், 48,100 ரெண்டாவது டார்கெட், 48,000 மூன்றாவது டார்கெட். அதிகபட்சமாக இந்த டார்கெட்டை வந்து அடையும். ஏன்னா இது ALL TIME HIGH. So இந்த ஆல் டைம் ஹையில் இருந்து மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சலை கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இது திங்கட்கிழமையே நடப்பதற்குண்டான வாய்ப்பு அப்படின்றது என்னால் வந்து சொல்ல முடியாது. இது அடுத்த நாள் செவ்வாய் கூட வந்து நடக்கலாம். பட் இந்த லெவலை வந்து ரீச் பண்ணும்போது இது நடப்பதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். எப்பொழுது 48,600 அப்படின்ற லெவலைக்கு மேலே நமக்கு வால்யூமோட அதிக நேரம் வந்து சஸ்டைன் பண்ணுறாங்களோ அப்போ வந்து கால் ஆப்ஷன் சைட் போகலாம். 48,600 அப்படின்ற புள்ளிக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணுது அப்படின்னா 48,800 49,000 வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதிகபட்சம் 49,000ங்க, சரிங்களா? 49,000 அப்படின்றதே மைண்டில் வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா ப்ரீவியஸாக என்கிட்ட எந்த வித சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் சார்ந்த டேட்டாக்களும் வந்து கிடையாது. ஸோ மார்க்கெட் எப்போ வேணும்னா வந்து ரிவர்சல் ஆகலாம். அப்படி பார்க்குறப்போ 48,800 ஃபஸ்ட் டார்கெட், 49,000 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட்டாக வந்து கொடுத்துருக்கேன். இது வால்யூம் பேஸ் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? சரி, ஓகே. இன்கேஸ் நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி அப்படியே எங்கே ஓப்பன் ஆகுறாங்களோ அங்கேயே வந்து டவுன் சைடு வந்து வராங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு விசே புல் பேக். ஸோ இந்த லெவலில் இருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகணும். 47,840லிருந்து 47,880 கிட்டத்தட்ட ஒரு 40 பாயிண்ட்டுகள் ஜோனுக்குள்ளே நமக்கு ஏதாவது வந்து ஒரு பேட்டர்ன் வந்து க்ரியேட் பண்ணணும், சரிங்களா? அல்லது ஒரு டிப் அந்த மாதிரி நமக்கு வந்து கிடைக்கிறப்ப மட்டும்தான் நமக்கு வந்து கால் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய வாய்ப்பாக வந்து இருக்கும். எதனால் பேட்டர்னை நான் ரொம்ப ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், இப்போ வந்து ஒரு டபுள்யூ பேட்டர்ன் இங்கே வந்து க்ரியேட் ஆகுது அப்படின்னு வச்சிங்கன்னா, இங்கே இருந்து நமக்கு ஸ்டாப் லாஸ் என்ன, இது மட்டும்தான் ஸ்டாப் லாஸாக வந்து எடுத்துக்க போகிறோம். இந்த பாட்டம் தான் நமக்கு வந்து ஸ்டாப் லாஸாக எடுத்துக்க போகிறோம். இங்கேருந்து பிரேக் அவுட் ஆச்சுன்னா இந்த அளவுக்கு போகும் அப்படின்ட்டு டார்கெட்டு ரொம்ப பெருசாக வந்து எடுத்துக்க போகிறோம். அதனால தான் நான் பேட்டர்னை ரொம்ப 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 அதிகமாக என்னுடைய வீடியோவில் பயன்படுத்துறதுக்கு உண்டான காரணம் இந்த பேட்டர்ன்ஸ். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப இங்கேருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுதுன்னு வைங்களேன், டார்கெட் என்ன 48,100 வரைக்கும் போகலாம். 48,100 பிரேக் அவுட் பண்ணிடுச்சுன்னா 48,250 வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? எப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் போக போகிறோம், 47,840 அப்படின்ற புள்ளிக்கு பிலோவாக எப்பொழுது சஸ்டைன் பண்ணுறாங்களோ அப்போ தான் நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் ஸ்ட்ராங்காக வந்து போக போகிறோம். 47,840 அப்படின்ற புள்ளி மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போது 47,600, 47,500 வரைக்கும் போகலாம். சரிங்களா? ஸோ ஃபைனலாக 47,500 அப்படின்றது ஒரு பெரிய டார்கெட்டாக இருக்கும், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக வந்து இருக்கும். நான் இந்த டார்கெட் வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட் கேப் இது மூன்றுத்துலேயும் ஆல் டைம் ஹையை ரீச் பண்ணும்போது என்னெல்லாம் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனில் என்னென்ன விஷயங்களை நம்ம இங்கே வந்து கவனிக்கணும் அப்படின்றத ரொம்ப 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 தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். பலி எது வாழும். நன்றி.